நாங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம் உங்க தியேட்டர்ல. நாங்க உங்களை தியேட்டர்ல வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். கண்டிப்பா மிஸ் பண்ணுவோம். ப்ளீஸ் நீங்க இந்த மாதிரி ஆக்ட் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி அட்லீஸ்ட் ரீ ரிலீஸ் ஆவது வந்து பண்ணுங்க. செம்ம மாசா இருந்தது பக்கா.
Last Anirudh last last one time one dance சொல்றாங்களா, எப்படி இருந்துச்சு?
ஒன் மினிட்டுக்கு டான்ஸ் இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே ஜனநாயகனை பார்க்கும்போது சரியான மாஸ் ஆக போகுது. தியேட்டர்ல பெரிய சம்பவம் ஆகும் கண்டிப்பா.
பாட்டு எப்படி இருந்துச்சு?
தளபதி தான் பொங்கலை சண்டை போயிடுச்சு ப்ரோ. பொங்கல் தளபதி பொங்கல்.
மச்சான் வாச்சுடா படம். டிவி தாங்க, வேற யாருமே இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி, ஒண்ணுமே பண்ண முடியாது. கூட நம்ம தான், நம்ம தான், நம்ம தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான். எவனும் தாங்க முடியாது. ஸ்டாலின் ஆளே இல்லைண்ணா.
சரியான வைப் ப்ரோ. பாட்டு ஒரே ஒரே வேர்டில் சொல்லணும்னா பிளாஸ்ட்டு. அந்த அதுதான் பிளாஸ்ட்டு. தளபதி டான்ஸ்லாம் வேற மாதிரி. அவ அவரை டான்ஸில் வச்சுக்க யாராலையும் முடியாது, அது வேற விஷயம். இதில் வேற மாதிரி டான்ஸ் ஆட்டார் அவர் அண்ணன், வேற லெவலு.
ஆ, பாட்டோட மியூசிக்கு வரிகள்லாம் எப்படி இருக்கு?
அதான் ப்ரோ தத்துவமாக இருக்குது, ஒரு வரியெல்லாம் தத்துவமாக இருக்குது, பாருங்க தெரியும். அவங்களாம் சரியான என்ஜாய்மெண்ட் ப்ரோ. லேடிஸ்லேருந்து குழந்தைங்கலேருந்து பாட்டிலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாம் உள்ள டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாமே எங்களுக்கு இது எல்லாமே நல்ல வைப்பு. ஏன்னா லாஸ்ட் படம் கொஞ்சம் கண்ணு கலங்குது, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அனிருத் லாஸ்ட்ல வந்து ஆனா லாஸ்ட் டைம் ஒன்னு டான்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி அனிருத் லாஸ்ட் லாஸ்ட் டான்ஸ்ன்னு சொல்றாரு, ஓகே அப்படின்னு சொல்றாரு.
புரியல ப்ரோ? விடு ப்ரோ, கண்ணு கண்ணு கலங்குது ப்ரோ, விடு ப்ரோ, அது வேணாம் விடுங்க. இதோட இதோட த தளபதி நம்ம கூட தான் ஃபுல்லாக பயணிக்க போறாரு, அதனால பார்த்துக்கலாம். வெற்றி நமதே ப்ரோ.
இருபத்தி ஆறு நம்ம தானா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதி ரெண்டாயிரத்தி நம்ம தான்.
போயிட்டு இருக்கு, போயிட்டு வந்து பேசுறேன்.
தளபதி ப்ரோ சாங்க பயங்கரமா இருந்ததுண்ணா. Two thousand twenty six C M Thalapathy தான் தரோம்.
தளபதி பிளாஸ்ட் பண்ற போல, தளபதி போல வேற யாரும் வர முடியாதாங்க.
டான்ஸ் மியூசிக் லிரிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
தளபதி நானா நான் மியூசிக்லாம் அந்த அனிருத் தெரிய விடுதா போல.
மியூசிக்
தளபதி வர மாட்டாயோ கூஸ் பம்ப் சீன் தானே ஃபுல்லா நம்மளுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி போட்டி ஒன்னு டிவிக்கு இன்னொரு அவனு சும்மா ரப்பர் நான் அவனு வேஸ்டா பேப்பர் நான் அவனுங்க சில பேர் வரல. தளபதி தான் அவன் பேப்பர் அவனுங்க. தளபதி கிட்ட மோத முடியாது.
தளபதி தான்.
பாட்டு மியூசிக் எப்படி இருந்துச்சு?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மியூசிக்லாம் அனிருத் மாஸ் பண்ணிட்டாப்புலண்ணா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் டிவி தாங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அப்புறம்
எதுக்காக பேசணும் இல்லையோ, இந்த பேருக்காகவே பேசுகிறேன். உள்ளே பார்த்துருப்பீங்க வைப்பை. ரெண்டாவது வாட்டி போயிட்டு வரேன். கத்தி கத்தி தொண்டே பேசி பேச முடியல. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வைப் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, புரியுதுங்களா? நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். அடுத்த ஷோ ஒரு வாட்டி உள்ளே போய் பாருங்கள், அப்போ தெரியும் உள்ள வைப்பு. ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுது அவருக்கு. என்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாரு அவரு. ஆ நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
பாட்டு லிரிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? லிரிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ரிலீக்ஸ்லாம்
வேற லெவல் தல, வேற லெவல்.
அனிருத் வேற லெவல் பிச்சு எடுத்துட்டாப்புல. படத்துக்கு வெயிட்டிங்.
பொங்கலுக்கு வெயிட்டிங். என்ன மாதிரி மனுஷன், என்ன டான்ஸ் ஆடுறாரு அவரு. அவர் ஈக்குவல் யாராவது ஆட முடியுமா? அடுத்த இதே அவர் தான், அடுத்த முதல்வரே அவர் தான்.
பயங்கரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பாட்டு பயங்கரமான ஹிட் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போயே வியூஸ் வியூஸ் பாருங்கள். தளபதிக்கோசரம் எவ்வளோ ஜனம் ஃபஸ்ட் ஷோ பார்த்த மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு வெளில அந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு பாட்டுக்கு அந்த மாதிரினா படம் ரிலீஸ் ஆனால் எந்த மாதிரி இருக்கோ நீங்களே பாருங்கள்.
ஆ மியூசிக்கு
தமிழ்நாடே கண்டிப்பாக இதை திரும்பி பார்க்கும்.
மியூசிக்கு வரிகள்லாம் இருக்குது. வரிகள்லாம் வந்து சில காட்சிகள் வந்து அரசியல் பேசுகிற மாதிரி இருக்குது பாடலில். எப்படி பார்க்குறீங்க?
தளபதி தான் லாஸ்ட்டு படம். இதுக்கப்புறம் அரசியல் தான், அரசியலை தான் பேசணும். மக்களுக்கு நல்லது செய்ய வராரு. அது ஒரு லாஸ்ட்டு படத்தில் எல்லாத்தையும் அதை எடுத்து சொல்கிறாரு கருத்துக்கள். கொள்கை தலைவர் எல்லாரையும் காட்டியிருக்காரு. இதில் கொள்கை தலைவரை காட்டி தமிழ்நாடு மேப்பெல்லாம் காட்டி பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. படம் பயங்கரமான ஹிட் ஆகும். தள
உள்ள ரசிகர்கள் தாண்டி தொண்டர்கள் கொடியோட வந்து நின்று பார்த்துருக்காங்க. ரொம்ப ஆரவாரமாக பார்க்குறாங்க. எல்லா பாட்டும் வரும்போது இதுக்கு முன்னாடி இந்த பாடல்கள் எல்லாமே ஒளிபரப்பப்பட்டிருக்கு தேட்டரில். எப்படி பா பார்க்குறாங்க, எப்படி ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இன்னமும் கொஞ்சம் கூட சலிக்காமல் தளபதி மேலே இருக்கிற பற்றில் இன்னும் பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க. பழைய பாட்டு போட்டால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனாண்ட பயங்கரமான டான்ஸ். ஆறு மூணுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது டவுன்லோட் ஆகிட்டு கொஞ்சம் லேட் ஆச்சு. இருந்தாலும் அதுக்கு உண்டான பாட்டுகளை போட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆக்கி எல்லாருமே வைப்பில் தான் இருந்தாங்க. பாட்டு முடிகிற வரைக்கும் பழைய பாட்டுலேருந்து புது பாட்டு வரைக்கும் முடிகிற வரைக்குமே நல்ல வைப்பில் இருந்தாங்க. பயங்கரமாக இருந்தது,
கடைசியில் வந்து அனிருத் வந்து ஆனால் ஒரு லாஸ்ட் டைம் ஒரு டான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்கும்போது?
பயங்கரமாக இருந்ததுங்க. நம்ம தளபதி தான் சிஎம்மு, எந்த மாற்றம் இல்லை. தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் எதுவும் வச்சிட மாட்டாங்க. தளபதியை திரையில் கூட விட்டு தந்ததில்லை, நேரில் எப்படி விட்டு கொடுத்துருவாங்க.
thalapathy kacheri எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்குது.
ஆ
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம தான்.
கச்சேரி பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ரோமோ நல்லா போடுறாங்க, டைம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா படத்துடைய ரிவ்யூ சேர்த்து அழகாக கொண்டாந்து நல்லா பண்ணியிருக்காரு.
ஆ அனிருத் மியூசிக் எப்படி இருந்துச்சு? அனிருத் மியூசிக்கு தளபதி பாட்டு வரிகள்லாம் எப்படி இருந்துச்சு?
அனிருத் மியூசிக் சூப்பராக இருக்குது, எப்பயுமே சூப்பராக இருக்கும். இது அதை விட சூப்பராக இருக்கும். அனிருத் மியூசிக்கில் பட்டையை கலப்பிருக்க போகிற அனிருத்.
இல்லை வரிகள் வந்து அரசியல் பேசியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் பேசியிருக்குதுன்றது இருக்குது, கொஞ்சம் இருக்குது. இருக்குன்னா பெரியாரை காமிச்சிருக்காங்க நடுவில் ரெண்டு மூணு சீனில் வந்து அரசியல் கொண்டாடுறாங்க. கொஞ்சம் அரசியல் படமாக இருக்கலாம், இல்லை முழுக்க முழுக்க இருக்கலாம். படம் பார்க்கும்போது தெரியும்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து முதல் பாடலே வந்து தளபதி அவர்களோட வாய்ஸ்ல வந்திருக்கு. எப்படி இருக்கு Jana Nayagan, எப்படி இருக்கும்?
நடுவில் தளபதி பாடினார், நல்லா இருக்குது பாட்டு. ரொம்ப ரெண்டு மூணு வா லிரிக்ஸ் சூப்பராக இருந்தது அவர் பேசுனது.
ஓகே.
அதே மாதிரி வந்து பாட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒன் லாஸ்ட் டைம்ன்ற சொல்ல அந்த வார்த்தை வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது. ஒன் லாஸ்ட் டைம்ன்றது அவர் அந்த சாங்ஸுக்கு அந்த சாங்குடைய ஆட போகிற சாங்கை போடல ஆக்சுவலாக. அதில் அதை வந்து அப்புறமா படம் போடும்போது போடுவாங்க. அதில் ரெண்டு மீனிங்காக எடுத்துக்கலாம். ஒன்று லாஸ்ட்டு சாங்ஸ்ன்றது ஒன்று கொடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு படம் உங்களுக்கு அப்போ லாஸ்ட்டு படம் நான் அப்படின்னு ஃபீலிங் மட்டும் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது.
ரொம்ப நாளாக கழிச்சு வருது படம். அதுவும் எங்கள் தளபதி படம் வருதுன்றப்போ எல்லாருமே உற்சாகமாக இருப்பாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது ஒரு சூழ்நிலையில் எல்லாமே முடங்கி போயிருந்தோம். ஃபஸ்ட் அப்டேட்டாக வருது, பெஸ்ட் அப்டேட்டாக இருக்கிறோன்ற எதிர்பார்க்குறோம்.
இப்போ தளபதி அவர்களுடைய குரலில் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? பாட்டு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசியல் கருத்து இருக்குமா அப்படின்னு கேட்குறேன்.
அநேகமாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல் கண்டிப்பாக பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இது அரசியலை பற்றி அவங்க அரசியலில் அவர் என்ட்ரி கொடுத்த பிறகு தான் இந்த படமே வருது. அரசியல் இல்லை, அரசியல் அந்த கருத்தை அவங்க வச்சு தான் கண்டிப்பாக பாட்டு எடுத்திருப்பாங்கன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ணன் எப்பவுமே வந்து அவரோட என்ட்ரி சாங் பார்த்தீங்கன்னா அவர் தான் பாடுவார், அதுக்கேற்ற மாதிரி அவர் தான் பாடியிருப்பாருன்றது எதிர்பார்க்குறோம்.
டான்ஸ் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா முதல் பாடல் கச்சேரி அப்படிங்கிறது தான் இருக்குது, வேற எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அது க அது கண்டிப்பாக உண்மைதான். அது தளபதியின் தளபதின்ற அந்த பேருக்கான ஒரு மறு உருவமே அவர் டான்ஸர்ன்றப்ப தான். கண்டிப்பாக டான்ஸ் எதிர்பார்க்குறோம். தரமாக இருப்பாப்புல, மாஸ் காட்டுவோம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா கடைசி திரைப்படம்னு வந்து இதுக்கு முன்னாடி கோட்டு படம் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பிறகு அரசியல் தான் இருந்தார்.
ம் ம்
கடைசி திரைப்படம் அப்படிங்கிற ஒரு சூழலில் எப்படி பார்க்குறீங்க இந்த தளபதி அவர்களுடைய?
இந்த கேள்வி இப்போ தவிர்க்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ஜாலி மூடில் வந்திருக்கோம். இந்த ஜாலி மூடில் இது கடைசி படம்னு நீங்கள் அதை என்ட்ரி சொன்னோன்னே அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, what to do, time changes. அவர் அவரோட பயணத்தை மாற்றுறாரு. சப்போர்ட் பண்ணுவோம், கூட நிற்போம், பார்ப்போம். அரசியல் களம் இருபத்தி ஆறு.
இப்போ இதுக்கு முன்னாடி உங்கள் விஜய் பாடல்னு வந்துச்சு, அதாவது சினிமா விட்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்ன பிறகு கூட அரசியல்லையும் பாடல் வந்து தளபதி அவர்கள் பாடுறாங்க. இப்போ அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் இப்போது அவர் உங்கள் விஜய் பாட்டு ரிலீஸ் பண்ணுறப்போ அந்த பாட்டு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக, அது இப்போ ஃபுல்லாகவே இம்பேக்ட்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. இந்த பாட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹிட் ஆகுன்றது விருப்பம் எல்லாமே இருக்குது, எதிர்பார்க்குறோம்.
இப்போ ரசிகர்கள் மத்தியில் தாண்டி பொதுமக்கள் மத்தியில் எப்படி இதை பார்க்குறாங்க இந்த பாடலை, இந்த ப படத்தை படத்தை எப்படி பார்க்குறாங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் விஜய் படம்ன்ற பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து டிவிகேயோட சப்போர்ட்டர்ஸ் மட்டும்தான் வந்து அதை ஃபுல்லாக பா பார்த்துருப்பாங்க. இப்போ இது படம் படத்தோட பாட்டுன்றப்போ இப்போ அனந்தர் கட்சியில் இருக்கிறவங்க கூட இந்த படத்தை வந்து ரசிகன்ற ஒருத்தர் இருப்பான், தொண்டன்ற ஒருத்தர், அந்த எதிர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ தொண்டர்கள் கண்டிப்பாக வந்து இதை படத்தை பார்ப்பாங்க. தளபதி என்ட்ரி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.